அரசு வங்கியில் உதவி மேலாளர் வேலைவாய்ப்பு, விண்ணப்பம் செய்வது எப்படி? How to apply for Assistant Manager posts in Union Bank 2025. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள வங்கியான யூனியன் வங்கியில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா காலியாக உள்ள 500 உதவி மேலாளர் பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. Union Bank of India, Union Bank of India என்பது மும்பையில் தலைமையகத்தை கொண்டுள்ள ஒரு இந்திய அரசு பொதுத்துறை வங்கியாகும். 1919ஆம் ஆண்டு நவம்பர் 11ஆம் தேதி செத் சீதாராம் போத்தார் அவர்களால் நிறுவப்பட்டது. இந்த வங்கி 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி கார்ப்பரேஷன் வங்கி மற்றும் ஆந்திரா வங்கியுடன் இணைந்த பிறகு இந்தியாவின் மிகப்பெரிய அரசு பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றாக மாறியது. கல்வி தகுதி: உதவி மேலாளர் கடன் பணியிடத்திற்கு இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம், நிறுவனம், அரசு ஒழுங்குமுறை அமைப்புகள் மற்றும் CME ICWA CS ஆகியவற்றால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு துறையில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அரசு ஒழுங்குமுறை அமைப்புகளால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம், நிறுவனம், நிதியியல் நிபுணத்துவத்துடன் முழுநேர வழக்கமான MBA, MMS, PGDM, PGDBM துறையில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். உதவி மேலாளர் இப்பணியிடத்திற்கு இந்திய அரசு, அரசு அமைப்புகளால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம், நிறுவனத்திலிருந்து கணினி அறிவியல் பொறியியல், ஐடி, மின்னணுவியல், மின்னணுவியல் மற்றும் கணினி அறிவியல், மின்னணுவியல் மற்றும் தொலைத்தொடர்பு, தரவு அறிவியல், இயந்திர கற்றல் மற்றும் ஏஐ, சைபர் பாதுகாப்பு ஆகியவற்றில் முழுநேர BTech, MCA, MSc, IT MS, MTech, 5 வருட ஒருங்கிணைந்த எம்டெக் பட்டம் முடித்தவராக இருக்க வேண்டும். சம்பள விவரம்: உதவி மேலாளர் பணியில் சேர விரும்பும் நபர்களுக்கு மாதம் 48,480 ரூபாய் முதல் 85,920 வரை ஊதியமாக வழங்கப்பட உள்ளது. வயது வரம்பு: இப்ப பணியிடத்திற்கு 22 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 30 வயதுக்கு உட்பட்டவராகவும் இருக்க வேண்டும். வயது தளர்வு: பணியிடத்திற்கான வயது தளர்வுகள் எஸ்சி, எஸ்டி 5 ஆண்டுகள், ஓபிசி 3 ஆண்டுகள், பிடபிள்யூபிடி ஜென், இடபிள்யூஎஸ் 10 ஆண்டுகள், பிடபிள்யூபிடி எஸ்சி, எஸ்டி 15 ஆண்டுகள், பிடபிள்யூபிடி ஓபிசி 13 ஆண்டுகள் உள்ளது. விண்ணப்ப கட்டணம்: இப்பணியிடத்திற்கான விண்ணப்ப கட்டணமாக எஸ்டி, எஸ்சி, முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகள் 177 ரூபாய், மற்றவர்களுக்கு 1180 ரூபாய் கட்டணமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
விண்ணப்பிக்கும் முறை. இப்பணியிடத்திற்கு தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் www.unionbankofindia.co.in என்ற வங்கியின் அதிகாரபூர்வ இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்றும் மே 20, 2025 தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.